வழங்குவோர்
Safa Fashions, Om Shakti Complex, Sindhupoondurai, Tirunelveli Junction.
Kings Manor Shefa கார்டனில் உங்கள் கனவு இல்லத்தை சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். Kings Reality. For contact 9629435005.
Sumangalam Wedding Collection from Gold Plus, 9R Shopping Complex, Tirunelveli.
ITI, diploma, degree, engineering படித்தவர்களுக்கு மத்திய அரசு சான்றிதழுடன் வேலைவாய்ப்பு உத்தரவாதத்துடன் கூடிய இலவச பயிற்சி. Limited seats available. Contact 9003700037 மற்றும் 9790443322. nellai யில் குவைத் மற்றும் tirunelveli வீரமணி மோகனா சமூக நீதி அறக்கட்டளை சார்பில் பள்ளி மாணவர்களுக்கான பேச்சுப் போட்டி நடைபெற்றது. nellai குவைத் மற்றும் tirunelveli வீரமணி மோகனா சமூக நீதி அறக்கட்டளை சார்பில் இன்றைய சூழலில் பெரியாரியலின் தேவைகள் என்ற தலைப்பில் பள்ளி மாணவர்களுக்கான பேச்சுப் போட்டி பாளை பொறியாளர் இல்லத்தில் வைத்து நடைபெற்றது. இப்போட்டியானது 6ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு ஒரு பிரிவாகவும், 9ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு மற்றொரு பிரிவாகவும் நடத்தப்பட்டது. இப்போட்டியில் 6 முதல் 8ஆம் வகுப்பு வரை உள்ள பிரிவில் முதல் இடத்தை பிடித்த வேதிக் வித்யாசிரம் CBSE பள்ளிக்கு சுழலும் கோப்பையும், 9ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள பிரிவில் முதல் இடத்தை பிடித்த தூய சவேரியார் மேல்நிலைப் பள்ளிக்கு சுழலும் தங்கக் கோப்பையும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அறக்கட்டளை நிர்வாகிகள் ரா. காசி ராஜேந்திரன், பால் ராஜேந்திரன் மற்றும் ரத்தினசாமி, வரலாற்று ஆய்வாளர் திவான், பேராசிரியர் பாபு, நடராஜன், சந்தானம் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியை lamp creations நிறுவனம் ஒருங்கிணைப்பு செய்திருந்தது. பேச்சுப் போட்டி நிகழ்ச்சி அனைத்தையும் நமது kathir TV இணையதளத்தில் முழுமையாக காணலாம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.